என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. சிலுவை நாதர் இயேசுவின்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உரைத்தது. இயேசு கிறிஸ்து மனித அவதாரம் எடுத்து கன்னிகையின் கர்ப்பத்தில் பிறந்தார். அவரிடத்தில் கடவுள் தன்மை பூர்ணமாய் இருந்தும் கூட தம்மை தாமே தாழ்த்தி வெறுமையாக்கி மனுக்குலத்தின் ரட்சிப்புக்காக தம்மை தாமே சிலுவையில் பலியாக ஒப்புக் கொடுத்தார். தம்மை தாமே பூரணமாக பிதாவின் சித்தத்தின்படி மரணத்திற்கு ஒப்புக் கொடுத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிதாவானவர் பரலோகத்திலிருந்து உரைத்தார். ஆண்டவருடைய முழு பிரியமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ளது. அவர் குற்றமற்ற மாசற்றவராய் இருந்தும் கூட மனுக்குலத்தின் தண்டனையை தாமே சகித்துக் கொண்டார். இது நிமித்தம் யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைந்து பாவ மன்னிப்பை அடைந்து ஆண்டவர் கூட ஒப்புரவாகிறார்கள். ஆண்டவருடைய பிரியம் அதே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் உள்ளது. காரணம், அவர் ஆண்டவரை, ஆண்டவருடைய அன்பை, ஆண்டவருடைய கிருபை மற்றும் தயவை, விடுதலையை தம்முடைய சிலுவை மரணத்தின் மூலமாக மனுக்குலத்திற்கு வெளிப்படுத்தினார். எந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் ஆண்டவருடைய பிரியம் இருக்கிறதோ, மேலும் யார் உங்கள் ரட்சிப்பின் கர்த்தாவாய் இருக்கிறாரோ அவர் மேல் விசுவாசம் வைத்து ரட்சிப்படைய விரும்புவீர்களா?